இங்கே கோயிலில் சிசிடிவி கேமரால கதிரோட வீடியோ இருக்குமில்லன்னு மீனா ஐடியா சொல்லவும் அதை கேட்டு ரோஹிணி இருந்துட்டு, சரி இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு செஞ்ச உதவி போதும், இனிமேல் வந்துட்டு நாங்களே இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து, அப்போ இத்தனை நாளாக நீங்களே கண்டுபிடிச்சிருக்க வேண்டியது தானே, நானும் மீனாவும் எங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை நாள் கண்டுபிடிச்சிருக்கோம், இப்போ ஏன் திடீர்னு வந்து இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு, ஆமா நீங்க மட்டும் அந்த பணத்தை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அதே விஷயத்தை வீட்டில் சொல்லி சொல்லி மனோஜ் வந்து அவமானப்படுத்திட்டே இருப்பீங்க, அதனால நாங்கள் தான் அந்த பணத்தை தொலைச்சோம், நாங்களே கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஆமா ரோஹிணி சொன்னது சரிதான், இவன் எப்படா வந்துட்டு மனோஜை மட்டம் தட்டலாம்னு சொல்லி காத்துட்டு இருப்பான், அதனால நீங்க சொல்லுங்க, இனிமேல் வந்துட்டு ரோஹிணியை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த விஷயத்தை வந்து தலையிட வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட முத்து கோவப்பட்டுட்டு, அப்பா நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் வந்துட்டு இந்த வேலையில நான் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு என்ன தேவையாப்பா இதையெல்லாம் போய் கண்டுபிடிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, சரிடா முத்து, நான் தான் உங்கள்கிட்ட அந்த விஷயத்த சொன்னேன், இப்ப அவங்களே வந்துட்டு அதை தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீ இதோட இந்த விஷயத்தை விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா இந்த விஷயத்தை நான் இதோட விட்டுறேன், எனக்கும் வேலை இருக்குது, நான் போய் என் வேலையை பாக்குறேன், ஆனா வந்துட்டு அந்த பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த பணத்தை கொண்டு வந்து நேரா உங்ககிட்ட கொடுக்க சொல்லுப்பா, அப்படி இல்லைன்னா அந்த ஜீவாட்ட பணத்தை வாங்கினது எப்படி உங்ககிட்ட சொல்லாம இவங்க ஆட்டை போட்டாங்க, அதே வேலையை பார்த்துருவாங்கப்பா, நீ இப்பவே சொல்லிடு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, ஆமாண்டா மனோஜ், இந்த டைமும் வந்துட்டு நீ என்னை ஏமாத்தலன்னு சொல்லி பார்க்காத, பணம் கைக்கு வந்ததுமே நேராக கொண்டு வந்து என்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட மனோஜ் சரிப்பா அப்படின்னு சொல்லவும், ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா முத்துவையே பார்த்து முறைச்சிட்டு நிற்கிறாங்க. மனோஜ் ரோஹிணி கிட்ட, அந்த முத்துவே வந்து கண்டுபிடிச்சிருப்பனால இப்போ எதுக்கு நமக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு, நீ எதுக்கு அவசரப்பட்டு இந்த மாதிரி சொன்ன அப்படின்னு கேட்கவும், இங்கே பாரு மனோஜ் புரியாம பேசாத, அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணிக்கிறேன், இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்காங்க. ஏங்க நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச ரோஹிணி என்னங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கவும், விடுமியா, ஆனா இந்த பார்லரம்மா வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இப்படி சொல்லியிருக்கோம், ஒருவேளை இந்த ஜீவாட்டை வாங்கின பணத்தை வந்து அமுக்குச்சுல்ல, அதே மாதிரி இந்த பணத்தை சொல்லி அமுக்கலன்னு சொல்லி திட்டம் போட்டிருக்குதோ என்னவோ, ஆனா இந்த டைம் வந்துட்டு நான் விட மாட்டேன் மீனா அப்படின்னு சொல்றாரு. வேண்டாங்க, நீங்க தான் வந்துட்டு மாமாட்ட சொல்லிட்டீங்களே, அந்த விஷயத்தை அவர் பார்த்துக்கிட்டோம், நீங்க வந்து தேவையில்ல இந்த விஷயத்தை தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை மீனா, இருந்தாலும் வந்துட்டு எனக்கு இந்த பார்லரம்மா மேல ஒரே சந்தேகமா தான் இருக்குது, எனக்கு என்னமோ இது வேற ஏதோ திட்டம் போட்டிருக்குதுன்னு சொல்லி தோணுது. அதுக்கப்புறம் முத்து மீனா கிட்ட, சரி மீனா அந்த ஆர்டர் கிடைச்சதுல அதுக்கு நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஏதாவது புதுசாக டெக்கரேஷன் பண்ணலான்ட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி மீனா, உங்ககிட்ட வந்து ஒரு பொம்பளை அன்னைக்கு பிரச்சனை பண்ணுச்சுல, அவங்க பேர் என்ன அப்படிங்கவும், அவங்க பேர் சிந்தாமணி அப்படின்னு சொல்லுவோம். நீ எதுக்கும் அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு, அவங்கள பத்தி நான் கொஞ்சம் வெளியில விசாரிச்சேன், அவங்க ஏதோ கொஞ்சம் ரவுடித்தனமெல்லாம் பண்ணுவாங்க போல இருக்கு, அதனால எதுக்கும் நீ கொஞ்சம் கவனமாவே இரு அப்படின்னு சொல்லவும், அப்ப மீனா இருந்துட்டு, எனக்கு என்னங்க பயம், நான்லாம் அவங்க பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பட மாட்டேன், அப்படியே அவங்க ஏதாவது எனக்கு பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா என் ஆள் இருக்காங்களா அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து யார் இது அப்படின்னு சொல்ல, வேற யார் நீங்க தான் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் முத்து மீனா பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அப்ப அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் பேசி முடிச்சுட்டு முத்து மீனா கிட்ட சொல்றாரு. ஃபோன் பேசி முடிச்சுட்டு முத்து மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு, இந்த மாதிரி ஃபாரின்ல இருந்து 2 கஸ்டமர் வராங்க, 3 நாள் சவாரி மீனா, நல்லா காசு வரும், பாத்தியா உனக்கு வந்துட்டு டெக்கரேஷன் ஆர்டர் வந்திருக்குது, எனக்கு வந்துட்டு நல்லா சவாரி கிடைச்சிருக்குது, இப்போ நம்மளுக்கு வந்துட்டு நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில இங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா வீட்டுக்கு மீனா பின்னாடியே சுத்திட்டு இருந்த அந்த முருகன் வராரு. அதாவது வித்யா கூட வண்டியை வந்து இடிச்சு தள்ளி அதை ரிப்பேர் ஆனங்காட்டிக்கு அதை வந்துட்டு சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்தாங்க உங்க வண்டி சாவி பிடிங்க, பெட்ரோல் வந்து ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டேன், அது இல்லாமல் வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டேன், மற்ற எல்லா ஃபால்ட்டும் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப வித்யா இருந்துட்டு இருங்க காசு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க நான் தானே வந்து உங்க வண்டி இடிச்சு தள்ளி விட்டேன், அதனால எல்லா செலவும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இருந்தாலும் வாட்டர் சர்வீஸ் எல்லாம் இருக்கீங்களா பாதி காசு தான் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முருகன் பாத்தீங்கன்னா வலிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வித்யா பார்த்தீங்கன்னா முருகனோட பேர் என்னன்னு சொல்லி கேட்கவும் அப்ப அவர் வந்துட்டு என் பேர் முருகன், ஆனா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு முருகன் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு வித்யா பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப முருகன் அங்கிருந்து போனதுக்கப்புறம் ரோஹிணி எங்க வராங்க. வந்துட்டு என்னடி தனியா சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னேன் என்னதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதாண்டி எங்ககிட்ட இருந்து 30 லட்சம் திருடிட்டு பண்ணா அந்த கதிரை பத்தி ஒரு குழு கிடைச்சிருக்குது, அப்படியே அவன் போட்டோ கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லவும், இல்லடி மீனாவோட அம்மா வந்துட்டு கடை வச்சிருக்காங்களா அந்த கோயில், அந்த கோயில்ல தானே வந்து அவனுக்கு அட்வான்ஸ் நாங்க வச்சு கொடுத்தோம், அதனால அந்த கோயில் சிசிடிவி கேமரால வந்துட்டு அந்த வீடியோ இருக்கும்ல, பரவாயில்லையே இந்த ஐடியா உனக்கு எப்ப தோணுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதையும் வந்துட்டு முத்து மீனா தான் சொன்னாங்க. அப்படியே அவங்களே அதை கண்டுபிடிச்சு தருவாங்களா, அப்புறம் என்னடி அப்படிங்கவும், இல்ல இல்ல இனிமேல் வந்துட்டு அதை நாங்களே கண்டுபிடிச்சிக்கணும்னு அவங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏண்டி நீ இருக்கிற மாதிரி அவசரப்பட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற அப்படிங்கவும், இல்லடி அந்த பணத்தை மட்டும் முத்து கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா நம்ம ஓவரா திமிரா நடந்துக்குவா, அது மட்டும் இல்லாம ஆன்ட்டி என் மேல வந்துட்டு ஆல்ரெடி கோவமா இருக்காங்க, அதனால இந்த பண விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து என் மேல வந்து ஒரு பாசிட்டிவ் இது வரும்ல. அப்படியா அப்ப கோயில போய் எப்ப போய் அந்த வீடியோ வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல இல்ல நான் போறது இல்ல சிட்டி தான் அனுப்ப போறேன் அப்படிங்கிறாங்க. என்னது சிட்டியா, அவனை எதுக்கடி அனுப்புறேன் அப்படிங்கவும், இல்ல நான் போனேன் அப்படின்னா மீனாக்கு வந்துட்டு நான் அடுத்ததெல்லாம் என்ன பண்ண போறேன்னு சொல்லி தெரிஞ்சிடும், நான் இந்த விஷயத்துல வந்து நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி முத்து மீனாக்கு தெரியாத மாதிரி பாத்துக்க போறேன், சரிவா நம்ம ரெண்டு பேரும் போய் சிட்டி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோஹிணி பார்த்தீங்கன்னா வித்யாவை கூப்பிட்டு சிட்டி பார்க்கறதுக்காக வராங்க. சரிடி ஏண்டி சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகாம இப்படி நடு ரோட்டில் நிற்க வச்சிருக்க அப்படிங்கவும், இல்லடி அவன் ஆஃபீஸ்க்கு வந்து நான் போறது வந்து இப்போ சரியில்லை, ஏற்கனவே வந்துட்டு மனோஜ்க்கு மேலே டவுட் வந்துருச்சு, நான் வந்துட்டு சிட்டிகிட்ட பணம் வாங்கின விஷயமெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு, எப்படி அப்படிங்கவும் வேற யார் அந்த முத்து தான் சொல்லி கொடுத்துருக்கான், இப்போ மட்டும் நான் ஆஃபீஸில் போய் பார்த்தேன் அப்படின்னா மனோஜ் இனிமே சந்தேகம் வந்துடும், அதனால இங்கே வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிட்டி அங்கே வராரு. என்ன மேடம் என்ன விஷயமா வர சொன்னீங்க அப்படிங்கவும், இல்லை எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னாங்க நீங்கள் தாங்க என்ன தேடி வரணும், என்ன வர சொல்லியிருக்கீங்க அப்படிங்கவும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சூழ்நிலையை, எங்ககிட்ட வந்துட்டு ஒருத்தர் வந்து 30 லட்சத்தை ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்றீங்க அப்படிங்கவும் அப்ப வித்யா இருந்துட்டு ஆமாங்க ஒருத்தர் வந்து குடியிருக்கிற வீட்டையே சொந்த வீடுன்னு சொல்லி ஏமாத்தி எங்ககிட்ட 30 லட்சத்தை ஏமாத்திட்டு போயிட்டான். அதை கேட்ட சிட்டி ஏங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா யாரு என்னன்னு சொல்லி விசாரிச்சு சொல்லியிருப்பேன்ல அப்படிங்கவும், சரி அது முடிஞ்சு போன விஷயம், இப்போ இந்த ஆளை தான் வந்துட்டு கண்டுபிடிக்கணும், நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்குறாங்க. சரிங்க நீங்க போட்டோ கொடுங்க அப்படிங்கவும், இல்லை போட்டோ வந்து இப்போ என் கையில இல்லை, அந்த மீனாவோட அம்மா வந்துட்டு கடை போட்டிருக்காங்களா அந்த கோயிலில் தான் வந்து அந்த ஆளுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோம், அந்த கோயில் சிசிடிவியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட போட்டோ வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும், நீங்க என்ன பண்றீங்கன்னா நேரா போய் அந்த கோயில போய் இந்த வீடியோ வாங்கிட்டு வாங்க, அதுல வந்து அந்த ஆள் யாருன்னு சொல்லி நான் அடையாளம் காட்டுறேன்னு ரோஹிணி சொல்லவும், அதையெல்லாம் கேட்ட சரி சரி இவ்வளவு வேலையை நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன்னா இதுல எனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு நீங்க எவ்வளவு பணம் கேட்கறீங்களோ நான் தரேன் அப்படின்னு சொல்லவும், சரி எனக்கு 2% பணம் கொடுங்க, அதாவது எனக்கு வந்துட்டு 60,000 பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த ஆளை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுங்க, நீங்கள் கேட்ட பணத்தை நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இங்கே சத்யா, மீனா, முத்து 3 பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு சத்யா உன்னோட வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணது வந்து அந்த சிட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு சத்யா இருந்துட்டாக்கா உனக்கு சந்தேகமே வேண்டாம், அந்த சிட்டி தான் இந்த வேலையை பார்த்துருப்பா, நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன், என்கிட்ட அவன் ஜாடமடையே ஒரு மாதிரி பேசுனா, ஆனா நான் சொல்லும்போது நீ தாக்கா நம்பல. அப்ப முத்து இருந்துட்டு ஆமாண்டா எனக்கும் அதே சந்தேகம் தான், என் ஃபோன்ல மட்டும்தான் அந்த வீடியோ இருந்துச்சு, கரெக்டா எப்படி என் ஃபோன் வந்து அந்த சிட்டி கைக்கு போச்சு, அதை யார் எடுத்து சிட்டி கையில கொடுத்தாங்கன்னா அது இப்போ வரைக்கும் தெரியல, அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரிடா சத்யா, உனக்கு வந்துட்டு அந்த சிட்டி கூட இருக்கிற ஆளுங்க கூட இனி பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேத்துக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு மீனா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிட்டு டே இன்னி அவங்க கிட்ட சாவகாசம் வச்சுட்டு இருக்கியா அப்படின்னு பிடிச்சி திட்டுறாங்க. இல்லக்கா அவங்க வந்து சிட்டி கிட்ட ஒன்றும் வேலை செய்யல, சும்மா சிட்டிக்கு எனக்கு தெரிஞ்ச பொதுவான ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு நல்லதா போச்சு, நீ வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் கேளு, இந்த மாதிரி சிட்டி தான் வந்து அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணனா சொல்லி கேட்டு சொல்ல முடியுமா அப்படிங்கோ. தாராளமா கேட்டு சொல்றேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா சவாரி பிக்கப் பண்ணிட்டு வராரு. அதுல வந்து வயசான தாத்தாவும் பாட்டி ஒருத்தர் வராங்க. அப்ப அவங்க பார்த்த இடத்தையெல்லாம் அந்த ரொம்ப ஆச்சரியமா பார்க்கவும் அப்ப முத்து வந்துட்டு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவர் வந்துட்டு இல்லப்பா எனக்கு வந்துட்டு சொந்த ஊர் வந்து இங்கதான், ஆனா நான் வந்து மலேசியால ரொம்ப வருஷம் செட்டில் ஆயிட்டேன், இப்ப பசங்கெல்லாம் பெருசாகி செட்டில் ஆனதுக்கப்புறம் திரும்பவே வந்துட்டு இங்க இந்தியா ஃபுல்லா சுத்தி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம், ஆனா இடமெல்லாம் ரொம்பவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இந்த தாத்தா பாட்டி மூலியமா தான் வந்துட்டு ரோஹிணியோட மலேசியா மர்மமெல்லாம் வெளியில வரப்போகுது. இதுக்கப்புறம் நாளைக்கான ப்ரொமோல வந்துட்டு சிட்டி வந்துட்டு ரோஹிணி சொன்ன மாதிரி அந்த கோயில வந்து விசாரிக்கிறாரு. அதுவும் எப்படி எல்லாம் சொல்றாரு அப்படின்னா, அதாவது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து அந்த கோயில போன மாசம் வந்திருந்தாங்க, அவங்கள பத்தி கொஞ்சம் ஒரு டீட்டெயில் எனக்கு வேணும், கொஞ்சம் வீடியோ காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அந்த கோயில் நிர்வாகத்துல இருந்துட்டு ஏப்பா நீ யாரு என்ன எதுனே தெரியாது, நீ பாட்டுக்கு திடீர்னு வந்து கேட்டா எப்படி காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே சிட்டி இருந்துட்டு இங்க பாருங்க, நான் யாரு என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது, ஆனா வந்துட்டு இந்த கோயில் வாசல்லையே வந்துட்டு கடை போட்டிருக்காங்கல்ல அந்த சந்திராமா, மீனா, அந்த ஃபேமிலி எல்லாருமே எனக்கு நல்லாவே தெரியும், ஏன் அவங்க பையன் சத்யா கூட என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு அவர் வந்துட்டு இருக்கட்டும்ப்பா, ஆனா மீனாவே உங்களுக்கு முன்னாடி வந்து அந்த வீடியோவை கேட்டாங்க, ஆனா நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன், ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ரூல்ஸ் படி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட இங்க சிட்டி இருந்துட்டு ஓ அப்ப நம்மளுக்கு முன்னாடியே வந்து இந்த மீனா அதை இது விசாரிச்சுட்டு வந்திருக்கா, முதல்ல இதை போய் நம்ம ரோஹிணி கிட்ட சொல்லணும், இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசி டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாரு. இங்க ரோஹிணி நினைச்ச மாதிரி கதிரை வந்து இவங்க கண்டுபிடிப்பாங்களா இல்ல முத்து மீனாவும் வந்துட்டு கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.